ஆசிரியத்தின் அன்பு வணக்கங்கள். நுண்ணறிவு பகுதியில் கணித திறனறிவு எனும் பகுதியினூடாக சந்திக்கின்றோம். இங்கு கேட்கப்படும் வினாக்களுக்கு விடைகளை மாணவர்களே கண்டுபிடித்து கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். வினா: ராகவன் இருபத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள ஒரு தடி வைத்திருக்கிறான். அவன் அதை இரு துண்டுகளாக முறிக்கிறான். ஒரு துண்டு மற்றதிலும் பார்க்க இரு மடங்கு நீளமானதாயின் நீளங்கூடிய துண்டின் நீளம் யாது? சரியான விடைகள் எட்டு மீட்டர், பதினாறு மீட்டர், பன்னிரண்டு மீட்டர். மாணவர்கள் விடைகளை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். அடுத்த வினா: கனகனை காட்டிலும் இருமடங்கு பழம் முருகனுக்கும் மும்மடங்கு பழம் கந்தனுக்கும் கிடைக்கக்கூடியதாக எழுபத்தி ரெண்டு பழங்களை இம்மூவரிடையேயும் பங்கிட்டால் கந்தனுக்கு கிடைப்பது எத்தனை பழம்? சரியான விடைகள் முப்பத்தாறு, பன்னிரண்டு, இருபத்தி நான்கு. மாணவர்கள் விடைகளை தானாகவே கண்டுபிடித்து கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். இது போன்ற வினாக்கள் பல எமது ஆசிரியம் தளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் அதனை பார்த்து கொள்ளுங்கள்.